ஒரு பக்கம் அந்த ஆளோட ஒய்ஃப் போயிட்டு கனி வந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு கனியை பலார்னு ஒரு அடி கொடுத்து ஒழுங்காக உட்காருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு வந்துடுறாங்க. கனி பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா சண்முகம் இளநீர் குடிக்கிறதுக்காக இறங்கும் போது அங்கே ஒருத்தர் வந்துட்டு சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய் ஒருத்தர் சாமி மாதிரி வராரு. அவர் வந்துட்டு ஒழுங்காக நீ வந்த வழியே போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த பக்கம் தான் போகணும்னு சொல்ல, இல்லை நீ இந்த வந்த வழியாக போயிடுன்னு சொல்கிறாங்க. அதை பரணி கிட்ட சொல்ல, அந்த ஆளே பைத்தியக்கார மாதிரி இருக்கா, நீ எதுக்கு அதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்க, விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா கனியை எங்கே தேடியும் கிடைக்கல, ஆளுங்களை விட்டு தேட விட்டுமே இப்போ என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. நம்ம ப சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுன்னு சொல்கிறாங்க. சண்முகத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க இல்லையேன்னு சொல்கிறாங்க. அப்புறமா இந்த மாதிரி கனியை காணோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே கனியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு ரத்னா கேட்டுருவாங்க. எங்கேயுமே வரலன்னு சொன்னோன்னே பயந்து போய் சண்முகத்துக்கு சொல்ல சண்முகம் உடனே கிளம்பி வராரு. வந்த உடனே வந்துட்டு எங்கே போயிருப்பா என்ன ஏதுன்னு யோசிக்கிறாங்க. டக்குன்னு வைஜெயந்தி மேலே டவுட் வருது சண்முகத்துக்கு. உடனே ஜெயிலில் போயிட்டு வைஜெயந்தியை பார்க்குறாங்க. வைஜெயந்தி கிட்ட வந்துட்டு என் தங்கச்சி நீ தானே கடத்தி வச்சிருக்கேன்னு கேட்க, இதாண்டா சமயம் இவங்களை சும்மா மிரட்டலான்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், அவள் உயிரோட வேணும்னா வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கிட்ட சொல்ல, சண்முகத்துக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகிடுது. நீ வாழ போகலான்னு சொல்லிட்டு பரணியை கூட்டின்னு வந்துட்டு அந்த பொம்பளை வந்துட்டு பர ஷ கனியை கடத்தி வைக்கல, எனக்கு அது நல்லா தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.